ஹலோ electricians, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மோட்டரை ஜென்ரேட்டராக யூஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். மோட்டருக்கும் ஜென்ரேட்டருக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன, இருக்கிற ஒற்றுமை என்ன, இது ரெண்டுத்தையும் நம்ம இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டே பார்த்துருவோம். மோட்டருக்கும் ஜென்ரேட்டருக்கும் இருக்கிற ஒற்றுமை என்னன்னா, மோட்டர் தான் generator, generator தான் மோட்டர். ஏன் இப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, மோட்டருடைய பிரின்சிபலும் ஜென்ரேட்டருடைய பிரின்சிபலும் அப்படியே நேர் எதிரானது. மோட்டர் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு நீங்கள் எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு மெக்கானிக்கல் எனர்ஜியை கொடுக்கும். அதாவது நீங்கள் கரண்ட் கொடுத்தீங்கன்னா அது சுத்தும். இதுவே ஒரு generator எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு நீங்கள் மெக்கானிக்கல் எனர்ஜியை கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை கொடுக்கும். அதாவது அதை நீங்கள் சுற்றுனீங்கன்னா அதுலேருந்து கரண்ட் வரும். அதை சுற்றுறதுக்கு தான் நம்ம ஒரு இன்ஜினை அதை கூட கனெக்ட் பண்ணுறோம். ஸோ மோட்டரும் ஜென்ரேட்டரும் நேர் எதிரான பிரின்சிபலை கொண்டது, ஆனால் அது ரெண்டுமே ஒன்று தான். இப்போ ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய அளவில் வேறுபாடுகள் எதுவும் இருக்காது. ஜென்ரேட்டர்லையும் மோட்டர்லையும் சின்ன சின்ன டிஃப்ரென்சஸ் தான் இருக்கும். அதாவது எலக்ட்ரிக்கலாக எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது, மெக்கானிக்கலாக சில டிஃப்ரென்சஸ் இருக்கும். அதாவது இதோட எஃபிஷியன்சியை கூட்டுறதுக்காகவும் குறைக்கிறதுக்காகவும் மெக்கானிக்கலாக சில டிஃப்ரென்சஸ் வச்சுருப்பாங்க. அதை தவிர மோட்டருக்கும் ஜென்ரேட்டருக்கும் பெரிய அளவில் எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. இப்போது மோட்டரை வச்சு எலக்ட்ரிசிட்டியை ஜென்ரேட் பண்ண முடியுமா அப்படிங்கிறத நாம் ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்த்துருவோம். மோட்டரை வச்சு எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணுறதுக்காக நான் என்கிட்ட இருக்கிற மோட்டர்ஸை யூஸ் பண்ணிக்கிறேன். என்கிட்ட என்னென்ன மோட்டர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரில்லிங் மிஷின், கட்டிங் மிஷின், இந்த மாதிரியான மோட்டர்ஸ்லாம் என்கிட்ட இருக்குது. இந்த மோட்டர்ஸை ஒன்னோட ஒன்று கப்பல் பண்ணி ஓட வச்சு நான் எலக்ட்ரிசிட்டியை ஜென்ரேட் பண்ண முடியுதா அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு ட்ரில்லிங் மிஷினையும் இன்னொரு ட்ரில்லிங் மிஷினையும் நான் கப்பல் பண்ணிவிட்டு இந்த ட்ரில்லிங் மிஷினை ஓட்டுறது மூலமாக இந்த ட்ரில்லிங் மிஷினை கரண்ட் இல்லாமல் சுத்த விட போகிறேன். ஸோ கரண்ட் இல்லாமல் ஒரு மோட்டரை சுற்றும் போது அந்த மோட்டருடைய எண்டில், அதாவது அந்த மோட்டரை கனெக்ட் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த ரெண்டு ஒயரு, அந்த ரெண்டு ஒயரில் கரண்ட் ப்ரொடியூஸ் ஆகுதா அப்படிங்கிறத நாம் ஒரு மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை தயவுசெய்து ஹெட்செட் மாட்டாமல் கேளுங்க. ஏன்னா நானே எதிர்பாராத விதமாக இதில் சவுண்ட்ஸ் ரொம்ப அதிகமாக வந்துட்டுருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மிஷின்ஸ்லாம் ஓட்டுறப்ப நான் ஃபோனை வந்து ரொம்ப கிட்ட வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ அந்த மிஷின்ஸோட சவுண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் ஹெட்செட்டை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்குங்க. இப்போது நான் இந்த ரெண்டு மிஷினையும் கப்பல் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது இந்த நடுவில் இருக்கிற பிட்டை இதோட செக்லையும் டைட் பண்ணியிருக்கேன், இதோட செக்லையும் டைட் பண்ணியிருக்கேன். இந்த மிஷினை சுற்றுறது மூலமாக இந்த மிஷினும் சுத்து சுத்த போகுது. அதாவது இது ரெண்டுமே மோட்டர் தான். இந்த மோட்டரை வச்சு இந்த மோட்டரை நம்ம சுற்ற போகிறோம். இந்த மோட்டரை சுற்றுறதுனால இதில் இருந்து உருவாகிற எலக்ட்ரிசிட்டியை நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இது ஏன் இந்த மாதிரி நின்றுடுது அப்படின்னு, இந்த மோட்ரு வந்து ரொம்ப டார்க் அதிகமாக உள்ள மோட்ரு. இந்த மோட்டருடைய டார்க் வந்து ரொம்ப கம்மி. இது சின்ன மிஷினு, இது ரொம்ப பெரிய மிஷினு. இந்த மிஷினை சுற்றுற அளவுக்கு இந்த மிஷின்கிட்ட பவர் இல்லை. ஸோ இதை வந்து நம்ம பொதுவாக கட்டிங் மிஷினுக்கெல்லாம் டார்க் கம்மியாக தான் இருக்கும். நம்ம கட்டிங் மிஷினில் போட்டு நம்ம இதை செக் பண்ணுவோம்.
இதில் இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ட்ரில்லிங் மிஷின், இது ஒரு பேட்டரி ட்ரில்லு, இதை வந்து நான் ஒரு கட்டிங் மிஷின் கூட கப்புள் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது ரெண்டு மோட்டரோடைய ஷாஃப்ட்டும் ஒன்றா பிடிச்சிக்கிற மாதிரி, அதாவது இதோட செக்கை இதோடைய அந்த எம் எயிட் எம் டென் ஷாஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க இதோட ஷாஃப்ட்டை, அது கூட நான் உங்களுக்கு டைட்டாக வச்சு டைட் பண்ணியிருக்கேன். இப்போது இது சுற்றுனா இந்த கட்டிங் மிஷினோட மோட்டர் வந்து சுற்றும். அந்த ஷாஃப்ட்டில் அது கனெக்ட் பண்ணியிருக்கிறதுனால அந்த கட்டிங் மிஷினோட மோட்டர் வந்து நல்லா சுற்றுற மாதிரி நான் இதில் வச்சு டைட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது பார்த்தா தெரியும். இப்போது இந்த கட்டிங் மிஷினோட ஒயரை பாருங்க, இந்த கட்டிங் மிஷினோட ஒயரில் இந்த ப்ளக் டாப் இருக்கு இல்லையா, இதில் ஜாயின் பண்ணி ரெண்டு ஒயரை கொண்டு போயிட்டு இந்த மல்டிமீட்டருடைய ரெண்டு ப்ரோப்லேயும் நான் வந்து வச்சு டேப் அடிச்சிருக்கேன். இந்த மல்டிமீட்டரோட ப்ரோப் பார்த்தீங்கன்னா வோல்டேஜை செக் பண்ணுறதுக்கு எப்போவுமே நம்ம போடுவோம் இல்லையா செட்டிங், அதில் போட்டுக்கணும். பிளாக் எப்பவுமே காமன் தான். ரெட்டு வந்து வோல்டேஜ் செக் பண்ணும்போது இதில் போட்டுக்கணும். வி இந்த இந்த சிம்பிள்லாம் போட்டுக்கணும் பாருங்கள். வினா வோல்டேஜ், இது ஓம்ஸோட சிம்பிள், இது மில்லியாம்ஸ், இதெல்லாம் செக் பண்ணுறதுக்கு இதில் போடணும். அதனால் இதில் போட்டுக்கோங்க. இப்போது இதை இந்த மிஷினை ரொட்டேட் பண்ணுறதுனால இந்த அதாவது இந்த மிஷினில் இருக்கிற இந்த மோட்டரை நம்ம சுற்றுறதுனால நமக்கு கரண்ட் ஜென்ரேட் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முதல்ல நம்ம பொதுவாக இது இது வந்து ஒரு டூ டூ டுவெண்ட்டி வோல்ட்டில் இயங்கக்கூடிய ஒரு மிஷின், டூ டுவெண்ட்டி வோல்ட்ஸ் ஏசியில் இயங்கக்கூடிய ஒரு மிஷின். அதனால் இது சுற்றும் போது நமக்கு டூ டுவெண்ட்டி வோல்ட்ஸ் ஏசியே கிடைக்குதான்னு நம்ம பார்ப்போம். ஸோ வழக்கமாக two twenty volt A C check பண்ணுறதுக்கு நாம் அதை விட அதிகமான செட்டிங் செவன் ஃபிஃப்டி வோல்ட் ஏசியில் நம்ம வச்சுக்கிறோம். வச்சுட்டு நாம் இதை சுற்றுறோம். ஓ அது கலண்டுருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த செக்கை வந்து நல்லா டைட் பண்ணிட்டேன். இந்த மிஷினும் வந்து கீழே இருக்கிறதுனால ரொம்ப அவுட் அடிக்கிறதுன்றதுனால அதை தூக்கி ஒரு தலைகாணி மேலே வச்சுருக்கேன். இப்போ நாம் இதை அழுத்தும் போது, அதாவது இந்த கட்டிங் மிஷினில் இருக்கிற மோட்டரை சுற்றும் போது வோல்டேஜ் ஜென்ரேட் ஆகுதான்றதை பார்ப்போம். சுத்தமாக ஜென்ரேட் ஆகல, அதாவது கம்மியாக வோல்டேஜ் ஜென்ரேட் ஆகுது போல். ஸோ நம்ம டூ ஹண்ட்ரட் வோல்ட் ஏசியில் நம்ம வச்சு பார்க்குறோம். இது எவ்வளோ ஜென்ரேட் ஆகுதுன்னு பார்ப்போம். இதுலையாவது சுத்தம் அப்போ ரொம்ப கம்மியாக ஜென்ரேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஒரு வேளை டிசியில் கூட ஜென்ரேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது நம்ம வந்து தௌசண்ட் வோல்ட் டிசி செக் பண்ணுற இந்த மோடில் வந்து வச்சுருக்கோம். இப்போ ஜென்ரேட் ஆகுதாங்கிறத பார்ப்போம்.
சுத்தம். பார்த்தீங்கன்னா two hundred volt D C generate ஆகுதான்றது பார்ப்போம். அடிக்கடி இந்த செக்கு லூஸ் ஆகுறது தான் மிச்சம், ஒன்றும் ஜென்ரேட் ஆகிற மாதிரி தெரியல. சரி, நான் செக்கை டைட் பண்ணிட்டு வரேன். இப்போது நம்ம பார்த்துருந்தோம் டூ ஹண்ட்ரட் வோல்ட்டு டிசியில் வச்சு செக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுவும் ஒன்றும் ஜென்ரேட் ஆகலை. இப்போ அடுத்து டுவெண்ட்டி வோல்ட் டிசி, ஒரு டுவெண்ட்டி வோல்ட் டிசியாவது ஜென்ரேட் ஆகுதான்றதை பார்ப்போம். ஒரு பயனும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் மில்லி ஆம்ஸில் வச்சுருவோம். மில்லி ஆம்ஸாவது ஜென்ரேட் ஆகுதான்னு பார்ப்போம். ரெண்டாயிரம் மில்லி ஆம்ஸில் வச்சுருக்கேன், அந்த மோடில் வச்சுருக்கேன். சும்மா சும்மா இந்த செக்கு லூஸ் ஆகுது, இருங்க நான் அதை டைட் பண்ணிட்டு வரேன். இப்போ நம்ம டூ தௌசண்ட் மில்லி ஆம்ஸ்ன்ற மோடில் வச்சுருக்கோம். ஏதோ லைட்டாக சேஞ்சஸ் தெரியுது, ஏதோ ஒரு வோல்ட் ஜென்ரேட் ஆகிற மாதிரி காட்டுது. ஸோ நம்ம இதோட கம்மியான வோல்டேஜ் செக் பண்ணக்கூடிய மோட் இருக்குது இல்லைங்களா, இது வந்து twenty million sorry two hundred milliamps check பண்ணுறதுக்கான ஒரு மோடு. இது பார்த்தீங்கன்னா சும்மாவே மைனஸ் டூ வோல்டேஜ் காமிச்சிக்கிட்டு இருக்குது. அது வோல்டேஜ் எல்லாம் இல்லை, அது சும்மா அந்த மீட்டருடைய ஏதோ சின்ன ஃபால்ட்டுன்னு நினைக்கிறேன். இப்போ எதாவது ஜென்ரேட் ஆகுதான்னு பார்ப்போம். உண்மையிலேயே ஜென்ரேட் ஆகுது. சிக்ஸ் வோல்ட்டு, அதாவது இப்போ மைனஸ் ஒனில் காமிச்சிட்டு இருக்குங்களா, ஏன் மைனஸில் ஜென்ரேட் ஆகுதுன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா இந்த இந்த மிஷினை இப்போ நான் ஃபுல் ஸ்பீடில் சுற்றிட்டு இருக்கேன். ஒரு ஆறு வோல்ட்டு இல்லைன்னா ஏழு வோல்ட்டு ஜென்ரேட் ஆகுது. அதுவும் மைனஸில் காட்டுது. அது ஏன்றதை நம்ம பார்த்துருவோம். இருங்க, அந்த செக்கை டைட் பண்ணிட்டு வரேன். இப்போ பார்த்துங்க, மீட்டரில் என்ன ஜென்ரேட் ஆகுதுன்றதை இப்போ பார்ப்போம். ஒரு ஆறுலேருந்து ஏழு வோல்ட்டு இருக்கும், சாரி ஆறுலேருந்து ஏழு மில்லி வோல்ட் இருக்கும் ஜென்ரேட் ஆகுது. ஸோ நம்ம இது மைனஸில் வர்றதுனால இந்த மிஷினை ஆப்போசிட் டைரெக்ஷனில் போட்டு சுற்ற வைப்போம். உண்மையிலேயே நல்லா ஜென்ரேட் ஆகுது. அதாவது இது ஆப்போசிட் டைரெக்ஷனில் சுற்றும் போது ரெண்டு வோல்ட் இருக்கும் ஜென்ரேட் ஆகுது. இந்த மீட்ரு சரியாக கேலிப்ரேஷன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. அதாவது சும்மாவே மைனஸ் டூ வோல்ட்டில் காட்டிகிட்டு இருக்கு பாருங்கள். ஸோ இதை தான் நம்ம ஜீரோ அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா இப்போது ப்ளஸ் டூ காட்டுதுங்களா? இப்போ டூ வோல்ட்டில் காட்டுது இது ஃபுல் ஸ்பீடில் சுற்றுறப்ப. அப்போது டூ மில்லி வோல்ட் சாரி மி ரெண்டு மில்லி வோல்ட் வந்து நமக்கு ஜென்ரேட் ஆகுது. ரெண்டு மில்லி வோல்ட்டு ப்ளஸ் அந்த மைனஸ் டூவில் இருந்தது இல்லைங்களா, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். மொத்தம் ஒரு நாலு மில்லி வோல்ட் அளவு தான் ஜென்ரேட் ஆகுது. இது ஏன் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். இந்த மிஷினுடைய ஆர்பிஎம்னு பார்த்தீங்கன்னா number of rotations per minute அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் ஆர்பிஎம். ஒரு நிமிஷத்துக்கு பதினோராயிரம் சுற்று சுற்றும் அது இந்த மிஷினுடைய கெப்பாசிட்டி. ஸோ அந்த மோட்டரை அதே அளவு நீங்கள் சுற்றினா தான் இந்த மோட்டர் எடுத்துக்கக்கூடிய வோல்டேஜை உங்களுக்கு கொடுக்கும். இல்லை அதை விட அதிகமான சுற்று, அதை விட அதிகமாக ரொட்டேஷனில் சுற்றினா தான் கொடுக்கும். இந்த மோட்டரை நீங்கள் இவ்வளோ கம்மியான ரொட்டேஷனில் சுற்றுனீங்கன்னா வேலைக்கு ஆகாது, ரொம்ப கம்மியாக தான் வோல்டேஜ் ஜென்ரேட் ஆகும். இந்த நாம் இந்த மோட்டரை வச்சு தான் இந்த மோட்டரை சுற்றணும். ஸோ இந்த மோட்டருடைய டீட்டெயில் பார்த்துருவோம். இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஆர்பிஎம் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல பாருங்கள், ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஆர்பிஎம்னும் போது இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மடங்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது.
இப்போ நம்ம ப்ராக்டிக்கலாகவே செஞ்சு பார்த்துட்டோம், ஒரு மோட்டரை ரன் பண்ணுறது மூலமாக அதுலேருந்து நாம் எலக்ட்ரிசிட்டியை ஜென்ரேட் பண்ண முடியும் அப்படின்னு. என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட்னா நமக்கு ரொம்ப குறைவான எலக்ட்ரிசிட்டி தான் ஜென்ரேட் ஆச்சு. அதுக்கான காரணம் தெளிவாக நமக்கே தெரியுது. நம்ம அதுக்கான ஆர்பிஎம்ல அதை சுத்த விடலை, அது ரொம்ப லோ ஸ்பீடில் தான் சுத்த வச்சோம். அதனால லோ வோல்டேஜ் தான் ஜென்ரேட் ஆச்சு. இந்த வீடியோலேருந்து நான் கற்றுக்கிட்ட விஷயம் என்னன்னா, நான் ஒரு ஏசி மோட்டரை ரன் பண்ணும்போது அதுலேருந்து ஏசி வோல்டேஜ் தான் ஜென்ரேட் ஆகும்னு நினச்சேன். பட் இதுலேருந்து ஜென்ரேட் ஆன வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா டிசி வோல்டேஜ் தான் ஜென்ரேட் ஆச்சு. ஸோ எந்த மோட்டரை நீங்கள் டிரைவ் பண்ணீங்கனாலும் அதுலேருந்து வரக்கூடிய அவுட்புட் பார்த்தீங்கன்னா டிசியாக தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் இந்த வீடியோவில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா, ஏதாவது குறைகள், ஏதாவது தவறுகள் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சரி பண்ணிக்கலாம். Thank you.